அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. யாருக்கு உளவியல் சிகிச்சை தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது ஒரு 45 வயசு ஆயிருக்கும். அந்த நபர் வந்து திருமணம் ஆனதுலேயும் திருமணத்துக்கு பின்னாடி ஒய்ஃபோட பிரச்சனை, தன்னுடைய குழந்தைகளை பராமரிக்கிறதுல பிரச்சனை, அவர் சரியான வேலைக்கு போக மாட்டேங்கிறாரு, அவருடைய பெற்றோர்களை கவனிக்க மாட்டேங்கிறாரு, இவருடைய அன்றாட தேவைக்கும் கூட யாரோ ஒருத்தர் தான் உதவி செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு உளவியல் சிகிச்சை தேவை. அப்போ இவர்களுக்கு உங்களுடைய அறிவுரையோ ஆலோசனையோ ப்ரெஸ்டீஜுக்காக நீங்கள் செய்யக்கூடிய மற்றவர்கள் என்ன நினைப்பாங்கன்னு செஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு பொருளாதார உதவியும் மற்ற வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பதினால் இவர்களுடைய பிரச்சனை தீராது. ஏன்னா இவர்களுடைய பிரச்சனை 45 வயது ஆகியும் கூட இவர்களினால் ஒரு இடத்தில் போய் ஃபிட்டாக முடியலைங்கிறது தான் இவங்களோட பிரச்சனை. அப்போ இவங்க வந்து அதிகமான படிப்புகள் கூட படிச்சிருக்கலாம், ஏன் மாஸ்டர் டிகிரின்னு சொல்லக்கூடிய அந்த டிகிரி கூட படிச்சிருக்கலாம். ஆனால் இவங்க வந்து ஒரு எண்ணத்தில் செயல்பட்டுருப்பாங்க, ஒரு செயல் நடத்தையில் போயிட்டுருப்பாங்க. இவங்க யார் எது சொன்னாலுமே கேட்டுக்க மாட்டாங்க. மற்றவர்கள் யாராவது ஏதாவது சொன்னால் கூட அவர்களுடன் பேசுவதை தவிர்த்து விடுவார்கள். யாரு கூடயுமே இணைந்து போக மாட்டாங்க. ஏன் பெற்றோர்களையும் உதாசீனப்படுத்துவாங்க. ஆனால் அவர்களுடைய பணம் மட்டும்தான் வேணும். அவர்களுடைய இவர்களுக்கு தேவையானப்போ அவங்க பொருளாதார உதவி செய்யணும். உறவினர்கள் வந்து இவங்களை நல்லா ஒரு ஹைஃபையாக நினைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து மற்றவங்கள மாதிரி வேலைக்கு போய் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இவர்களுக்கு வரவே வராது. கேட்டால் நான் ஏன் வேலைக்கு போகணும், வேலைக்கு போனால் தான் சம்பாதிக்க முடியுமா, நான் சுயமாக தொழில் செய்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி காலத்தையும் நேரத்தையும் இதுவரைக்கும் வீணடிச்சிருப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா வீட்டில் மனைவி இடத்திலும் முரண்பாடுகள் நிறைய இருக்கும். மனைவி இது நிறைய இடத்துல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலுமே இவங்க வந்து எதையுமே ஏற்றுக்க மாட்டாங்க. மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே தான் காலத்தை ஓட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் வந்து எல்லா ஒரு வெளியில் போகிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஹைஃபையாக தான் போவாங்க. இவங்களுக்கு எல்லா வசதிகள் இருக்கிற மாதிரியும் தான் ஒரு பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிற மாதிரியும் காமிச்சிக்குவாங்க. ஆனால் இவங்க எந்த வேலையும் ஒரு தன்னுடைய தேவைக்கும் கூட சம்பாதிக்கிறதுக்கு தயாரான நிலையில் இருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு கற்பனை சார்ந்து மட்டும்தான் இருப்பாங்க. கேட்டால் எனக்கு இந்த நிலை வந்துச்சுன்னா நான் இப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுவேன், என் பிஸ்னஸ்க்கு யாரும் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி எல்லாத்தையும் குறைதான் சொல்லுவார்கள். எல்லாத்தையுங்கிறது வந்து பெற்றோர்களையும் உடன் பிறந்தவர்களையும் குறைதான் சொல்லுவார்களே தவிர எனக்கான மதிப்பீடு இவர்களிடத்தில் கிடைக்கவில்லை, நான் பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டு இவங்களையெல்லாம் பார்த்துக்கிறேன், இவங்க பண்ணதெல்லாம் என் மனசுலேயே இருக்குதுன்னு சொல்லி அவர்களை குறை சொல்லி ஒரு பழிவாங்கும் எண்ணத்திலேயே செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ இது போன்ற எண்ணங்களும் செயல்படும் நடத்தையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் தேவை. இவங்களே ஒரு கற்பனைகள் செய்து கொண்டிருப்பாங்க. என்னென்னா, எனக்கு படிப்பு இருக்குது, எனக்கு நல்ல அறிவு இருக்குது, எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு ஓனராக இருக்கக்கூடிய திறமை எல்லாம் இருக்குது, நான் ஏன் மற்றவர்களிடத்துல போய் வேலை செய்யணும், மற்றவங்களுக்காக நான் வேலை செஞ்சு ஏன் அவர்களுக்கு சம்பாதித்து கொடுக்க வேண்டும், எனக்கே எல்லாம் தெரியும், நான் செஞ்சுக்குவேன், என்ன நேரம்னு தெரியல, நான் போகிற இடத்துல எல்லாம் என்னை வந்து வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ஏமாற்றிடுறாங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய வேலையை இன்னொருத்தர் போய் போய் பேசி சொல்லி வாங்கிட்டு போயிடுறாங்க, எனக்கான அங்கீகாரம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் விலகி விலகியே இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. I am correct, you are wrong அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் சரி, மற்றவங்கெல்லாம் தவறு, எல்லாரும் சேர்ந்து எனக்கு சதி செய்கிறாங்க, இயற்கையும் சேர்ந்து எனக்கு சதி செய்யுதுன்னு சொல்லி இயற்கையும் மேலும் பழி போடுவாங்க, கடவுள் மேலும் பழி போடுவாங்க, பெற்றோர்கள் மேலும் பழி போடுவாங்க, உறவினர்கள் மீதும் பழி போடுவாங்க. இந்த மாதிரி பல செயல்கள் இவங்க செய்து கொண்டிருக்கும் போது இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் குழந்தைகளின் வாழ்க்கையும் பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர்களை நினைத்து அவர்கள் பெற்றோரும் மன உளைச்சலுக்கான ஆளாகி தீராத நோய்களினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதனால் இவர்களுக்கு உளவியல் பகுப்பாய்வு சிகிச்சையில்தான் தேவைப்படும். ஆனால் இவங்க எந்தவித ஆலோசனைக்கும் வரமாட்டாங்க, எந்தவித சிகிச்சையும் எடுத்துக்க மாட்டாங்க. இவர்களுக்கு தேவை பணம் மட்டும்தான். எனக்கு 2 லட்சம் கொடுத்தா நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க, இல்லை 1 லட்சம் கொடுத்தா பிஸ்னஸ் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்களாம் முன் சென்று ஒரு செயல் செஞ்சு அதில் பணம் எடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணுங்கிற செயல்பாட்டுக்கு வரவே மாட்டாங்க. ஏன்னா இவர்களுடைய அறிவு பாதை அப்படிதான் வேலை செய்யும். அதனால் இவர்களின் மீது இவர்களிடத்தில் போராடுவதை தவிர்த்துவிட்டு, இவர்களுக்கு அறிவுரை ஆலோசனை கொடுப்பதை தவிர்த்துவிட்டு, முடிந்தால் உங்களுடைய உதவி உளவியல் பகுப்பாய்வு சிகிச்சைகளை கொடுத்து இவங்களுடைய டிஎன்ஏவை மாற்றாவிட்டால் இவர்களுடைய குழந்தைக்கும் இதே டிஎன்ஏ தான் வேலை செய்யும். இது போன்றே தான் அவர்களுடைய செயல் நடத்தையும் இருக்கும். அப்போ இந்த டிஎன்ஏ மாத்திரக்கு அவங்க உடனே வரமாட்டாங்க. அவர்களுக்கு வருவதற்கான வழிகளை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அப்போ இவங்களோட ஏஜ் பொறுத்து அதோட வளர்ச்சிக்கு குறைந்தது 3 வருடங்களிலிருந்து 5 வருடங்கள் கூட தேவைப்படலாம். அப்போது இவர்களுக்கான மெது மெதுவாக தான் இவங்களை அந்த பிரச்சனையிலிருந்து ஒவ்வொரு செயலிருந்தும் வெளியில் கொண்டு வர முடியும். இவங்களே ஒவ்வொரு அர்த்தத்தையும் வச்சுட்டு ஒவ்வொரு செயலையும் சொல்லிக்கிட்டு இதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த முடக்கும் நம்பிக்கையும் மூட நம்பிக்கையிலும் சிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே தானாக வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு இது வந்தால் இது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது வந்தாலும் ஏதோ என்னன்னு தெரியல, நான் போட்ட நேரம் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதுக்கும் ஒரு பழியை தூக்கி போடுவாங்க. அப்போ இவர்களுடைய செயல் இப்படி மட்டும்தான் இயங்கிக் கொண்டு இருக்கும். இதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் மறுசீரமைக்க அந்த அறிவின் பாதையில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை கண்டறிந்து அதை மறுசீரமைக்கும் பொழுதுதான் இவர்கள் ஒரு இயங்கக்கூடிய தன்மைக்கு கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் செயல்படக்கூடிய தன்மைக்கு கொண்டு வர முடியும். அதாவது ஃபஸ்ட்டு உணர வைக்கணும், அப்புறம் செயல்படுத்த வைக்கணும், அப்புறம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும், அதை ஸ்ட்ராங் பண்ணணும், அப்புறம் ஒரு இன்னும் ஆழமாக அவங்களை செயல்படுத்துறதுக்கு கொண்டு போகணும். இத்தனை ப்ராசஸும் ஒரு அறிவுரையோ ஆலோசனையோ ஒரு மோட்டிவேஷனோ இல்லை இந்த காலம் நேரம் வரும், எல்லாம் நடக்கும், அது வரைக்கும் பொறுத்துரு அப்படின்னு சொல்கிறதுனாலையோ இந்த செயல்பாடு நடக்காது. அப்போ காலம் நேரம் எப்படி சரி வரும், எப்படி செய்யும்? அப்போ காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பார்களே தவிர இந்த காலத்தின் நேரத்தில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டால் நான் ஏன் ரிஸ்க் எடுக்கணும்னு கேட்பாங்க. அப்போ இந்த முரண்பாடான வார்த்தைகளும் செயல்கள் தான் அவர்களை இயக்கிட்டு இருக்கும். இதை மாற்றி அமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation இவர்களுடைய வளர்ச்சிக்காக, ஒரு தனி மனிதனின் பொருளாதார வளர்ச்சிக்கும் அவர்களை இயக்கும் வளர்ச்சிக்காக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.